அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெல்பிக்ஸ் அதாவது வீடியோஸு எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்குற மாதிரி all type of videos bell icon press பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பலனில் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்து கேது நல்லாவே வேலை செய்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கடகராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி மகர ராசிக்காரங்களும் ரொம்பவே கவனம். வக்ர சனி கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது குறிப்பிட்ட ராசிகளுக்கு அதிகமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கடக ராசிக்கும் மகர ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக சமாய் சமாளிக்க சுயஜாதகம் பார்த்து மு பலனடைகிறது நல்லதாக இருக்கும். என்னோடய கான்டாக்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திருதியை திதி பகல் ஒன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் காலையில் மூணு ஐம்பத்தொன்னுக்கு முடிஞ்சு பின்னாடி அஸ்த நட்சத்திரமாக இருக்குது. நாள் முழுக்க கன்னி ராசியில தான் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாகவும் சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரமாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பகல் மூணு பதினேழுலேருந்து நாலு ஐம்பது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது நாலுலேருந்து பத்து முப்பத்தேழு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு பத்துலேருந்து ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. திருதியை தேதியில் சுபகாரியங்கள் செய்யலாம். ஆனாலும் மங்களகரமான நிகழ்ச்சிகள் செய்யறது நல்லதில்லை. இல்லைன்னா இந்த அழகு கலை சம்பந்தமான வேலைகள், வீட்டு சம்பந்தமான வேலைகளை செய்கிறது நல்லது. அஸ்த நட்சத்திரத்தில் சீமந்தம், பெயர் சுட்ட, சாமி கும்பிட, திருமணம், குடமுழுக்கு, குளம் கிணறு வெட்ட, புது வீடு புக எல்லா விதமான மங்கள காரியங்களுக்கும் உகந்ததாக தான் இருக்குது. நாளை வந்து சுகமாக கொண்டு போங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தோன்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு தோல்வி, கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு லாபம், கன்னி ராசிக்கு பெருமை, துலாம் ராசிக்கு பயம், விருச்சிக ராசிக்கு நற்சொல், தனுசு ராசிக்கு மகிழ்ச்சி, மகர ராசிக்கு கீர்த்தி, கும்ப ராசிக்கு சோதனை, மீன ராசிக்கு வாழ்வு. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறதுக்கு அமைதியாக பொறுமையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய விஷயங்கள் எதுவும் இல்லை. ஆனால் செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சில பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து உங்களோட அவசரமும் வேகமுமா தான் இருக்குது. நிதானமாக உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. நாளம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சூழ்நிலைகள் அப்படி இப்படி தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாமே ஈஸியாக சமாளிக்கலாம். உங்களோட வளர்ச்சி குறித்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். நல்ல ஒரு சின்ன சின்ன முயற்சி செஞ்சாலே போதும், வெற்றிகள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறந்த நிலையில் இருப்பீங்க. வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாராட்டுக்கள் உண்டு. வேலைகளை புதிய யுக்திகளை கையாண்டு விதவிதமாக சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. அது அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு பிரமிப்பாகவும் நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கிற நாளாக இருக்குது. புதிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், புதிய பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்களை தனக்கூட என்ஜாய் பண்ணுற நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிக அளவில் புரிதல் இருக்குது. மனசு விட்டு பல முடிவுகள் எடுக்கலாம். சில விஷயங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. அதாவது சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. பாதிப்பில்லாத நாளாக தான் மேஷராசிக்கு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறது உங்கள் கையில். பாதிப்புகள் எதுவும் கிடையாது. நல்லா பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நல்ல நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள், கொஞ்சம் கவலைகள், கொஞ்சம் அதிகமான காரியங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. இது பொறுப்புகள்னால வீண் செலவுகளும் ஏற்படலாம். குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் ஆறுதல் இல்லை, ஆதரவு இல்லை அப்படிங்கிற மன வருத்தங்கள் இருக்குது. நிறைய காரியங்களை தனியாக செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. செய்கிற வேலைகள் காரியங்களில் ரொம்பவே கவனமாக திட்டமிட்டு செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் செய்கிற செயல்களோட பின்விளைவுகள் கொஞ்சம் மோசமாக இருக்குது. உங்களோட வளர்ச்சியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறுதியாகவும் கவனமாகவும் செஞ்சிங்கன்னா அதை சமாளித்து முன்னாடி வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது பிரச்சனைகளாகவும் வாய்ப்பாக இருக்குது. கவனம். உறவுகளுக்குள்ளே பேசும்போது வார்த்தைகளில் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் அதிகமாக இருக்குது. பயணம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இல்லை. சில அதிருப்தியான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட அணுகுமுறையை மாற்றி தொணக்கூட நட்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு வாக்குவாதம் இருந்தாலும் தவிர்த்துருங்க. துணைய துணையோட விருப்பப்படி இன்னைக்கு சில விஷயங்கள் செய்கிறது உங்களுக்கு நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்க முடியாது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பசங்களால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பண விஷயமா எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலைகள் காரியங்கள் அதிகமாக இருக்கிறனால பதட்டம் இருக்குது. அதை தவிர்த்துட்டு அமைதியாக பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்குது. இதை மகிழ்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டு நாளை வந்து அமைதியாகவும் பொற பொறுமையாகவும் கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனக்குறைவு, கவன சிதறல் நிறைய இருக்குது. பதட்டங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா தேவையில்லாத சிந்தனைகள், மனசில் நெகட்டிவான எண்ணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நாளை அமைதியாக கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட எதிர்மறை நெகட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக யோசிங்க. நம்பிக்கையோட செயல்படுங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில எதிர்பாராத நெகட்டிவான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. மனசை தளர விடாமல் நாளை நிதானமாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அமைதியான சூழ்நிலைகள் காணப்படாது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். மேலதிகாரிகள் உங்களை புறக்கணிக்கிற மாதிரி உங்களுக்கு உணர்வு இருக்குது. எந்த ஒரு உண எந்த ஒரு ஃபீலிங்கும் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. நெகட்டிவாக யோசித்து வேலைகளில் தவறுகள் ஏற்படுற மாதிரி பார்க்காதீங்க. உங்களோட ப வேலையை இன்னைக்கு கடமையாக செய்ய வேண்டியது அவசியம். அங்கீகாரம் எதிர்பார்க்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளும் கவனம் இல்லாமல் பேசி சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது மகிழ்ச்சி இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியாத ஒரு நாள். கடன் வாங்காமல் நாளை கொண்டு போங்க. பண இழப்பு ஏற்படாமல் பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களோட எண் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது. நாளை வந்து பொறுமை நிதானம் ரொம்பவே தேவைப்படுற ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. செய்கிற செயல்கள் எல்லாமே அனுகூலமான பலன்கள் இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோடையும் துணை கூடயும் பசங்களோடையும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத தனவரவு, அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத சில காரியங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சுப செய்திகள் வரும். நாளை வந்து உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாள். உங்களோட செயல்களை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் தைரியமும் நல்லாவே இருக்குது. அது வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களோட வேலைகளை பொறுத்தளவுக்கு வேலையில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்திறனுக்கு உங்களோட மகி உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகளை வெளி காட்டி எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இந்த நாளை கொண்டு போவீங்க. பாதிப்புகள் எதுவும் இல்லை. வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையும் நீங்களும் துணையும் மகிழ்ச்சிகரமான தருணங்களை அனுபவிப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியும் மனநிறைவும் ஏற்படும். வெளியில் போகிற ஒன்றா வெளியில் போகிறனால மனசுக்கு இனிமையான சந்தோஷங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. புரிதல் அதிகரிக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வ பணம் ஸ்திரமாக தான் இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற முயற்சியும் நல்லாவே இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகளை பலன் எடுத்து நல்ல ஒரு முடிவெடுத்து பணம் சம்மந்தமான விஷயங்களை செய்கிறது நல்லதாக நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்படாமல் நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். கடகராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்குது. நாளை உற்சாகமாகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. தானான பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. நீங்களாக எதையும் தேடி போகாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற நாளாக இருக்குது. நிறைய விஷயங்களை யோசிக்கிறீங்க. கொஞ்சம் பாசிட்டிவாகவும் நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நாள் முழுக்க கோபமோ பதட்டமோ படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அம்பிக் அமைதியோடையும் நம்பிக்கையோடையும் நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளாக ஆக்காதீங்க. பணப்பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருந்தாலும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்து நாளை பத்திரமா அமைதியாக கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் அதை பற்றிலாம் கவலை இல்லை. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மேலதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை. இருந்தாலும் உங்களோட க வேலைகளை கடமையாக செய்ய வேண்டியது அவசியம். பதட்டம் இல்லாமல் நாளை வந்து திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட கோபத்தை காட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். அது உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கூட சகஜமாகவும் அமைதியாகவும் பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி எமோஷ்னலாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனாலும் குடும்பத்துக்காக செலவுகள்ங்கிறதுனால கட்டாய செலவுகளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை பிரித்து தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துட்டு பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. தோல் சம்பந்தமான பிரச்சனையும் தூக்கம் இல்லாமல் பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. நாளை வந்து அமைதியாக பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு தெளிவும் சிந்தனைகளும் நிறைய தான் இருக்குது. கலவையான ஒரு நாள். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க சிறப்பாக செயல்படுறங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க. எதுக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நான் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வடிவமைச்சு நாளை சாதகமாக கொண்டு போகலாம். அதுக்கு கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா விளைவுகளை சமாளிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்களால பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாத பேச்சு, கோபம் எல்லாமே மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. துணையோட உறவை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இனிமையான வார்த்தைகளை பேசுனீங்கன்னா நல்லா கொஞ்சம் புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். பிரச்சனை இல்லாமல் எந்த ஒரு வாக்குவாதம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனால் பண பணத்தை வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை தொலைக்காமல் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பணத்தில் தேவையில்லாத முதலீடுகள் செய்யாதீங்க. பணம் சம்மந்தமான எந்த முடிவும் வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இல்லை. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவைப்பட்டால் கண்களுக்கு சிகிச்சை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. எங் உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சிங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்புகள் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. உங்களுக்கு நாள பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலக்கமும், பயமும் இருக்கு. தேவையில்லாத அதாவது குழப்பங்கள் ஏகப்பட்டது இருக்கிற மாதிரி இருக்கு. மனச அமைதியா வச்சுக்க கண்டிப்பா கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது நல்லதாவே இருக்கும். ஆ உங்களுக்கு நாள பொறுத்தளவுக்கு எதிர்பாராத நெகட்டிவான விஷயங்கள் நடக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா, பக்குவமா கையாள வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு எந்த ஒரு செயலும் செய்யாதீங்க. பிரச்சனைகள பெருசாக்காம நாள நிதானமா கொண்டு போறது நல்லது. ஆ உங்களோட அ செயல்கள் வளர்ச்சிகள்ல ந தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கு. உங்ககிட்ட நம்பிக்கையும், நான் உறுதியும் இருந்தா மட்டுமே அத சமாளிக்க முடியும். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா, இன்னைக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள்ல இருக்கிறீங்க. செய்ற காரியங்கள்ல பிரச்சனைகள் நெறைய இருக்கிற மாதிரி இருக்கு. சுபகாரிய முயற்சிகள்லயும் பிரச்சனைகள் இருக்கு. குடும்பத்தாரோட ஆதரவு இல்லை. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலையில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆ வேலைகள திட்டமிட்டு பிரையாரிட்டைஸ் பண்ணி, அதாவது அட்டவணையிட்டு செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியமா இருக்கு. ஏன்னா, சில க வேலைகள் நிலுவையில நிக்கிற மாதிரி இருக்கு. அதுவுல அதில முக்கியமான வேலைகள் போச்சுன்னா, உங்க வேலைக்கே பிரச்சனை ஆகுற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அத தவிர்க்க வேண்டியது மு முற்றிலும் அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியா அனுசரிச்சு போறது நல்லது. உறவுல நல்லிணக்கத்த பேண அவங்கள அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள செய்றது நல்லது. கையில பணம் இல்லாத வருத்தம் உங்கள கடுப்பேத்துற மாரி தான் இருக்கும். கவனம். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு பணம் கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்த கவனமா கையாள வேண்டியது அவசியமா இருக்கும். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இல்ல. பதட்டம் காரணமா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். உங்களோட லக்கி நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு, லக்கி திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, லக்கி கலர் பார்த்தீங்கன்னா தங்க நிறமா இருக்கு. நாள வந்து அமைதியா, பொறுமையா, நிதானமா கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கையில கொஞ்சம் பணம் இருக்கு, வரவு இருக்கு, சந்தோஷங்கள் இருக்கு. ஆ வெளியில போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. மகிழ்ச்சியான நாளா தான் இருக்கு. செய்ற செயல்கள், காரியங்கள் நல்ல பலனையும், நல்ல அ வ அனுகூலமான விஷயங்களையும் தரனால மனசுக்கு நிறைவான நாளா தான் இருக்கு. தொழில்ல எதிர்பாராத அத அளவுல லாபங்கள் இருக்கும். வளர்ச்சியிலும் அதே மாதிரி வேலையில முன்னேற்றமும் இருக்கு. சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றம், குடும்பத்தில மகிழ்ச்சி இருக்கு. குடும்பத்தாரோட ஆதரவும் நல்லாவே இருக்கு. நாள் முழுக்க வெற்றிகரமா இருக்கும். உங்களோட இலக்குகள ஈஸியா வெற்றி பெற அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. கொஞ்சம் ஓய்வு இல்லாம செஞ்சாலும் அது எல்லாமே ஈஸியா முடிப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. மனசும் புத்தியும் தெளிவா இருக்கிறனால முக்கிய முடிவுகள எடுக்கலாம். கவலையே பட வேண்டிய ஒரு நாளா இல்ல. எல்லாமே சாதகமா தான் இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட மேலதிகாரிகள் அங்கீகாரம் கிடைக்கும். அவங்களோட பாராட்டு கிடைக்கிறோம். எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளா தான் இந்த நாள் அமையும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அமைதியாக நடந்துக்குவீங்க, மகிழ்ச்சியாக பேசுவீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், அதாவது சினிமாவுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது இனிமையான தருணங்களை அதிகப்படுத்தும். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வங்கி இருப்பு உயர்வதை ஒரு சிலர் நல்லாவே பார்க்க முடியும். புதிய முதலீட்டுக்கான முடிவுகளை எடுக்கலாம். மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் பணம் வரவு இருக்கிறனால முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பாத் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கிரே கலர், சாம்பல் கலராக இருக்குது. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பாதகமாக இல்லை. செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாமே தானாக நடக்கும். நீண்ட நாள் விருப்பங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கே கொஞ்சம் பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு ஆச்சரியத்தோட மகிழ்ச்சியாக செஞ்சு முடிப்பீங்க. இவ்வளோ ஈஸியாக முடிக்க முடியுமான்ற உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் ஏற்படக்கூடிய நாள். எல்லாமே வெற்றிகரமாக இருக்கிறதுனால உங்களுக்குள்ளேயும் நல்ல ஒரு உற்சாகமும் உறுதியும் நல்லாவே இருக்கும். நாள் முழுக்க செய்கிற காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். வருமானம் நல்லா இருக்குது. சந்தோஷங்கள் நிறைவாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லையும் முன்னேற்றம் இருக்கும். இன்னைக்கு உங்களோட திட்டங்கள் பல போட்டு நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்கலாம். அது ஏகப்பட்ட நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறந்த முறையில் இருக்குது. சிறப்பாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்கள் பணியில் நல்ல ஒரு திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரியும். எதிர்காலத்துக்கு உண்டான பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கோ ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதிகமாக கொட்டி அதிகமான புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட இந்த சகஜமான போக்கு உங்கள் துணையை மகிழ்விச்சு அவங்க உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி நாள் அமையும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை மகிழ்ச்சியாகவே கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாகவே இருக்குது. சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலையே இல்லை. பணம் சம்பந்தமாக முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட சூழ்நிலைகள், அதாவது குடும்பம், வேலை எல்லாமே அமைதியாக இருக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி செதுக்கி ஜாலியாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் என்னன்னா, இன்னைக்கு வந்து பசங்களுக்கு உண்டான கடமைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களால செலவுகளும் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு இல்லாமல் மனசுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் கிடையாது. நண்பர்களை இன்னைக்கு பேசுகிறதும் பெரியவங்களோட ஆலோசனை கேட்டும் இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட காரியங்களில் நிறைய தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வளர்ச்சியிலையும் அது பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே சிறப்பாக திரு திட்டமிட்டு யுக்திகளை கையாள வேண்டியது அவசியம். அப்போ தான் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் சூழ்நிலைகளை அமைதியாக கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டீங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடியலாம். இல்லைன்னா உங்களோட வேலைகளில் தரம் குறையிற மாதிரி இருக்குது. அது வேலை வாய்ப்புக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பதட்டம் இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தொ தொணக்கூட அவங்க விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சகஜமாக போகும். வேறு விதமாக செயல்பட்டீங்கன்னா தேவையில்லாத குழப்பமும் பதட்டமும் அதிகமாகும். வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. பூர்வீக சொத்து வகையில் கொஞ்சம் எதிர்பாராத பண வரவு இருக்குது. அதை சேமிக்கலாம்னு பார்த்தாலும் முடியாது. செலவுகள் அதுக்கு மேலே காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் தலைவலி, ப முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உ மகர ராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாகவும் அமைதியாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக, நிதானமாக, புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியம். எமோஷ்னலாக எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு மனசில் ஏதோ ஒரு இழந்தது போல ஒரு உணர்வு, நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. தெளிவாக உங்களை வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளில் செய்கிற செயல்கள் காரியங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு பதட்டத்துக்கும் பயத்துக்கும் நெகட்டிவான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காதீங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் அந்த அளவில் இருக்காது. தேவையில்லாத மன குழப்பங்கள் உங்களை வந்து சுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்பிக்கை தான் இன்றைக்கி உங்களோட ஆயுதமாக இருக்கணும். செய்கிற செயல்கள் காரியங்களில் பொறுமையாக செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. ஏதோ ஒரு தனிமையாக இருக்கிற மாதிரி உணர்வு இருக்கும். அது மனசில் ஏகப்பட்ட ஏதாவது குழப்பங்கள், வலிகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மகிழ்ச்சியாக உங்களை நீங்கள் வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
சினிமா பாட்டு கேட்கறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட குழப்பம் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலைகளை தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. ஒரு சிலருக்கு வேலை இழப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. வேலைகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உங்களோட குழப்பமான மனநிலையை துணைக்கிட்ட காமிச்சு த ம ரெண்டு பேரோட அமைதியும் கெடுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துட்டு துணக்கூட வெளியில் ஒன்றா போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் அமைதி இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குற சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நிதானமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இல்லை. கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கும்பராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக அமைதியாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்காதீங்க. தைரியமும் உறுதியும் அவசியமாக தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எங்கேயோ இருந்து சுறுசுறுப்பு மந்தங்கள்லாம் போய் உங்களை நீங்களே உற்சாகமாக பார்க்குற ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாக இது தொடரும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை வந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. செய்கிற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நல்லா எல்லா காரியங்களையும் மூழ்கி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பு ஏதாவது ஒன்று இன்றைக்கி புதுசாக உதவி அடையிறதுல உறுதியாக இருப்பீங்க. உங்களோட முயற்சிக்கு, உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு மனசுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களுடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பார்த்தீங்கன்னா சிறல சிறந்த செயல்திறனை வெளிக்காட்ட, உங்களோட திறமைகளை வெளிக்காட்ட சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைத்திறன் பார்த்தீங்கன்னா திறமையை பல பறைசாற்றுற மாதிரி இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட இருந்து ஆதரவும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா நல்ல ஒரு சந்திப்பு, நல்ல ஒரு மீட்டிங் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்லுவீங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்கும். எதிர்கால முடிவுகளை பற்றி ரெண்டு பேரும் பேசி பரஸ்பர முடிவுகள் எடுக்கலாம். மகிழ்ச்சியான தருணங்கள் இருந்து இனிமையான விஷயங்கள் நிறையவே நாள் முழுக்க இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலிமா ஊக்கத்தொகையோ இல்லைன்னா எதிர்பாராத சலுகைகள் பண வரவுல வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்புண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்கள் மனநிலை தெளிவாக இருக்குது. சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இந்த நாள் மீன ராசிக்கு இருக்குது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் நோட்டி ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து all kind of video select பண்ணுங்கள். முன்னாடி சொன்ன மாதிரி கடக ராசி, மகர ராசி, சில அதே மாதிரி துலாம் ராசி, இந்த குரு என்னதான் நல்ல சாதகமான பலன்களில் இருந்தாலும் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சுயஜாதகம் தான் அதுக்கு பலன் சொல்லும். அதை வேணும்னா பார்க்கறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா பாருங்கள். உங்களுக்கு இந்த அதாவது சனி வக்கரமாக இருக்கிறனால ஒரு சில ராசிகளுக்கு ரொம்பவே மோசமான நேரங்களாக இருக்குது. அது பாதிப்புகள் அதை நீங்களே கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எல்லா சேனல்லையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி சில விஷயங்கள் சாதகமாகவும் ஒரு சில ராசிகளுக்கு இருக்குது நெகட்டிவான நேரத்தில். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.